வணக்கம் தோழர்களே, ரெண்டு செய்தி இருக்குங்க. ஒன்னு நல்ல செய்தி, இன்னொன்று மோசமான செய்தி. இந்த மோசமான செய்தியை முதல்ல சொல்லிடலான்னு பாக்குறேன். மகாராஷ்டிராவில் கோலாப்பூர்ன்ற இடத்துல ஒரு மசூதியை 40 RSS BJP Sangh Parivar கும்பலை சேர்ந்த ரவுடிகள் இடிச்சிருக்கிறாங்க, உடைச்சிருக்கிறாங்க, சேதப்படுத்தி இருக்கிறாங்க வாகனங்களை, கடைகளை, மக்களை என்று மிகப்பெரிய அளவுல 2 நாளா கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளாயிருக்கு. இந்தியா அரண்டு போய் உட்கார்ந்துருக்கு. நல்ல செய்தி என்ன தெரியுங்களா? இதே போல ஒரு மசூதியை இடிப்பதற்கு டெல்லியில துணை ராணுவ படையோடு மோடி ஆட்சியில் இருக்கிற ஆட்சியாளர்கள் அப்படியே கிளம்பி வடமேற்கு மும்பையில போய் அப்படியே அடிச்சு உடைச்சிடலான்னு போனா ஒட்டுமொத்த மக்களும் ஒட்டுக்கா சேர்ந்து நின்னு அதிகாரத்தை அடிச்சு வரட்டி இருக்கிறாங்க. இது நல்ல செய்தி. இந்த ரெண்டுல ஒண்ணு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. நாமெல்லாம் ஒற்றுமையா ஓர் அணியில நின்னோம்னா இந்த காவி கும்பலை கதற விட்டுறலாம் என்பதை புரிஞ்சிருக்கோம். இதுல ரொம்ப சிம்பிள்ங்க. காவிகள் எந்த நல்லதையும் செய்ய மாட்டாங்க மக்களுக்கு. அதிகாரம் என்பதே அவர்கள் வன்முறையை செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதம் தான் இந்த அதிகாரம், ஆட்சி அதிகாரம் எல்லாம். அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அவுரங்கசீப் எல்லா கோயிலும் இடிச்சிட்டாரு, கோயிலை பூரா இடிச்சு மசூதியா கட்டி விட்டாரு. பாபர் கோயிலை பூரா இடிச்சுட்டு மசூதியா கட்டி விட்டாரு. அப்புறம் இங்க இருக்கிற தாஜ்மஹால் இருக்கு பாருங்க, அதுவே சிவன் கோயிலுங்க. தேஜோ மகாலயான்ற கோயிலைத்தான் தாஜ்மஹால்னு மாத்திட்டானுங்க. இங்க இருக்கிற மசூதிக்குள்ள லிங்கம் இருக்குங்க, அதெல்லாம் மறைச்சுதாங்க மசூதி கட்டி இருக்கிறாங்க. இந்த சுவர்ல கூட மாரியாத்தா காளியாத்தா இருக்குங்க, அதெல்லாம் கும்பிட விடாம தாங்க அந்த மசூதியை கட்டி விட்டானுங்க. இப்படி தொடர்ந்து இஸ்லாமியர்களுடைய கோயில்களும் உள்ள போய் உட்கார்ந்துகிட்டு உருட்டுறதையே முதல் வேலையா வச்சிருக்கு இந்த காவி கும்பல். மக்களுக்கு ஒரு நல்ல காரியம் செய்யாத இந்த மொட்டை கும்பல் இந்த அடிதடி வேலை, சில்லற வேலைகள் எல்லாம் நல்லா சிறப்பா செய்யறாங்க. மணிப்பூர்ல நடந்த கலவரத்துல கூட இந்த காவி கும்பல் 1800க்கும் மேற்பட்ட தேவாலயங்களை இடிச்சு தரைமட்டமா இருக்கு, தீ வச்சு கொளுத்தி இருக்கு, இவ்வளோ சில்லறத்தனமும் பண்ணிருக்கு இந்த கும்பல். அப்ப இவங்களுடைய நோக்கம் என்னன்னா மதத்தை வைத்து கலவரங்களை, இன அழிப்பை செய்வது. இதை ஏற்கனவே 2 பேர் நமக்கு எச்சரிச்சாங்கங்க. இந்த தேர்தல் முடிவுல காவிகள் தோற்றால் அவங்க சும்மா வெளியேற மாட்டாங்க, ஒரு இன அழிப்பை செய்து விட்டு வெளியேறுவார்கள், மொத்தமா அழிச்சு விட்டுட்டு வெளியே போவான் அப்படின்னு எச்சரிச்சாரு ஒருத்தர். அவர் யாரு? நிர்மலா சீதாராமன் அம்மாவுடைய இணையர், கணவர். அவர் அன்னைக்கே எச்சரிச்சாரு. பரகல பிரபாகரன் அன்னைக்கே எச்சரிச்சாரு, நீங்க கவனமா இருங்க, இந்த பயலுக சும்மா போக மாட்டானுங்க. இன்னைக்கு நடக்குதுல்ல, மோடி தோத்து போனாருங்க, 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல மண்ணை கவிட்டாரு, பெரும்பான்மை கூட வாங்க முடியல. 400 சொன்ன கும்பல் 240 கூட வர முடியல, பெரும்பான்மை வாங்க முடியல. மாநில கட்சி காலில் விழுந்து ஆட்சி அமைச்சிருக்கு. இந்த கடுப்புல எங்க பார்த்தாலும் மசூதிகள் மேல தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்கு இந்த கும்பல். இந்த ஒரு மாசம் மட்டுமே எக்கச்சக்கமான தாக்குதல் நடந்திருக்கு மசூதிகள் மேல. அப்ப அவர் சொன்னது உண்மையாயிடுச்சா? 2 வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தர் இன்னொரு உண்மையை சொன்னார். ஜினோசைடு வாட்ச் என்கிற நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கிற பேராசிரியர் கிரகரி ஸ்டாண்டன் அப்படின்ற ஒரு அமெரிக்கர், அவர் அமெரிக்க அரசுக்கு ஒரு கடிதம் எழுதினார். இந்தியாவுல இனக்கலவரம் நடக்க போதியா, ஒரு இன அழிப்பை நடத்த போறாங்க, அதை நடத்துவது RSS இருக்கும், சிறுபான்மை மக்கள் மீது அந்த இன அழிப்பு நடக்கும், லட்சக்கணக்கான பேர் சாக போறாங்க, கவனமா இருங்க, நீங்க உடனே தடுத்து நிறுத்துங்க என்று அமெரிக்க அரசுக்கு கடிதம் கொடுத்தார். உடனே இங்க இருக்கிற காவிகளும் எங்களை அவமானப்படுத்துகிறீர்கள், எங்கள் நாட்டை ஒன்னே தானே சொன்னாங்க. RSS பயங்கரவாதினா அது எப்படி என் நாட்டை கேவலப்படுத்தும்? அது ஓ அடையாளம், அது நாட்டினுடைய அடையாளம் இல்ல. இன்னைக்கு அது நடக்குதா? இன்னைக்கு அங்க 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 எல்லா வேலையும் ஆரம்பிச்சிட்டானுங்களா? இதைத்தான் சொன்னாங்க அன்னைக்கு. உங்களுக்கு நல்லா தெரியும், 1992 டிசம்பர் 6 பாபர் மசூதியை இடிச்சு 2000 பேரை சாவடிச்சானுங்க. அதே 92, 93 மும்பையில ஒரு இன அழிப்பை செய்து 1000த்திற்கு மேற்பட்ட இஸ்லாமியர்களை கொன்று குவிச்சாங்க. தற்காப்பு கூட அடிக்க முடியல, ஏராளமான இஸ்லாமியர்கள் வங்கொலையா செத்தாங்க மும்பையில. நீங்க அதான் மும்பை படம் கூட பார்த்திருப்பீங்க, பம்பாயின்னு ஒரு படம் கூட வந்துச்சு. அதுல வர கலவரம்லாம் உண்மையா நடந்த கலவரம். இஸ்லாமியர்களை போட்டு அடிச்சு காலி பண்ணாங்க. இறந்தவர்கள் 4ல 3 பேரு இஸ்லாமியர்களா இருந்தாங்க. ஒரு 5 மாசத்துக்கு முன்னாடி ராமர் கோயில சிலை வைக்க போனாங்கல்ல, ராம் மந்திர் பிரதிஷ்டா யாத்ரா அப்படின்னு ஒரு பேரணி போறானுங்க. சிலைய வந்து பிரதிஷ்டை பண்றாங்க இல்லையா, அதுக்காக ஒரு யாத்ரா போறானுங்க வடக்கு மும்பையில. அப்படி வடக்கு மும்பையில போகிற போது மீரா ரோட்ல ஒரு மிகப்பெரிய கலவரம் வருது. அந்த கலவரம் என்னன்னா, இவன் பேரணி தானே போறான், ஒழுங்கா போவோம் பேரணியை பார்த்துக்கிட்டு. ஆனா இவன் என்ன பண்றான்னா திட்டமிட்டு இஸ்லாமியர்களுடைய கடைகளை, வீடுகளை, மசூதிகளை தாக்கிக்கிட்டே போறான், அடிச்சு உடைக்கிறான், நெருப்பு வைக்கிறான். ஒரு 5 மாசத்துக்கு முன்னாடி ராமர் கோயில பேரை சொல்லிட்டு தெருவுல பூரா வன்முறையை கட்டவிழ்த்து விட்டு இன அழிப்பை செய்யறதுக்கான எல்லா வேலையும் பாக்குறான் 5 மாசத்துக்கு முன்னாடி. ராமர் அதனாலதான் முடிச்சு விட்டாரு, போடாடே ரவுடி பயல்களா, நீங்க எல்லாம் என்ன செட்டே ஆக மாட்டேங்கடா அப்படின்னு ராமர் முடிச்சு விட்டாரு. இந்தியாவிலே சட்ட ஒழுங்கு அப்படியே குளு குளுன்னு இருக்கிற இடம் ஒண்ணு இருக்குங்க. நம்ம குரங்காட்டி சாமியார் யோகி ஆதித்யநாத் ஆள்ற மகாராஷ்டிரா. நம்ம மாயாவதி அம்மா கூட 4 முறை அங்கதான் முதலமைச்சரா இருந்தாங்க. அங்க பாத்தீங்கன்னா அவன் மாதிரி 10 இஸ்லாமியர்கள் மாட்டுக்கறி சாப்பிட்டாங்கன்னு வீட்டை அடிச்சுட்டு இருக்கான் புல்டோசர் தூக்கிட்டு போய். ஆவுனா புல்டோசர் தூக்கிட்டு போய் அவனை பிடிக்காத வீட்டை பூரா இடிக்கிறான். என்கவுண்டர்ல இஸ்லாமியர்களை பூரா போட்டு சொல்றான். ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் ரவுடிகள் என்ற பட்டம் சாட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். அங்கையெல்லாம் கேட்கறதுக்கு நாதி கிடையாது. இங்க ஏதாவது ஒரு தப்பு நடந்தா கேட்கறதுக்கு 10 பேர் வந்து நிப்பாங்க தமிழ்நாட்டுல. ஆனா அங்க கேட்கவே நாதி கிடையாது. உத்தரப்பிரதேசத்துல நம்ம மாயாவதி அம்மா இருக்கிற ஊர்ல அங்க பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ்காரன் வளைச்சுக்கிட்டு அடிக்கிறாங்க.
கலவரத்தை தடுக்க போன போலீஸ்காரனா வளைச்சிட்டு அடிக்கிறாங்க பாருங்களே. இதுதான் சூழல் மகாராஷ்டிரா. இப்ப நம்ம மும்பையிலயாவது போய் பொழைச்சுக்கலாம்னா அங்க அதை விட மோசமா இருக்கு. வட மும்பை கோலாப்பூர்ல பிரச்சனை பண்றானுங்க. அங்க வந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றுகிறோம், அப்புறம் அங்க இருக்கிற பிரச்சனையை தீர்க்கிறோம்னு போராட்டம் நடத்திருக்காங்க இந்த காவி கும்பல். காவி கும்பல் போராட்டம் நடத்தினவே போராட்டம் நடத்தினா போயிருக்கணும். பக்கத்துல இருக்கிற மசூதியை ஏறி இடிக்க ஆரம்பிச்சிட்டான். எப்பவுமே காவி கும்பலுடைய நோக்கம் வேற ஒன்னா இருக்கும், செய்யறது வேற ஒன்னா இருக்கும். நாங்க வந்து மக்களுக்கு அடையாளமாக ராம ஜென்ம பூமியை நோக்கி பேரணி போறோம்னு வந்தானுங்க. ஆனா மசூதியை இடிச்சானுங்க. இங்க போராட்டம் பண்ண போறோம்னு வந்தானுங்க, ஆனா மசூதியை இடிச்சானுங்க. ஒரு 40க்கும் மேற்பட்ட காவி சல்லிப்பயல்கள், அரசியல் சில்லறைகள், ரவுடிகள், குண்டர்கள் போய் நின்னுட்டு அந்த கோயில் மேல ஏறிட்டானுங்க. அந்த டூம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கடப்பாறையால அடிச்சு உடைக்கிறாங்க, சுத்தியலால அடிச்சு உடைச்சு சில்லு சில்லா சதற வைக்கிறானுங்க. கண்ணாடியெல்லாம் உடைச்சிட்டானுங்க, ஜன்னல்லாம் பேத்துட்டானுங்க, உள்ள புறம் வச்சு குரான் வாசிக்கிறது, குரான்லாம் தூக்கி எறிகிறானுங்க. ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கிறவன் இன்னொரு கடவுளை இவ்வளவு கீழே நடந்தானா அவன் மனுஷனா இருக்கவே தகுதி இல்லாதவங்க. நான் ஜாமீன் விட மாட்டேன், ஆனா எந்த கடவுள் நம்பிக்கை இருக்கவனையும் கேவலப்படுத்த மாட்டேன், அவமானப்படுத்த மாட்டேன். அவனா படிச்சு பகுத்தறிவு பெறட்டும், ஆனா அவனை அசிங்கப்படுத்துறது மூலமா எந்த மாற்றத்தையும் உருவாக்க முடியாதுன்னு நம்புற ஆள் நானு. ஆனா பாருங்க, நான் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுறேன். ஜெய் ஸ்ரீராம் கடப்பாறை எடுத்து போய் பக்கத்து வீட்டுல இருக்கிற கோயில் அடிக்க சொன்னாரா?
அங்க இடிச்சிட்டு இருக்காங்க. மேல ஏறி இடிக்கிறான், ஜன்னலை பேத்து விடுறான், அங்க இருக்கிற வண்டி வாகனங்கள் எல்லாம் பேத்து விட்டுருக்காங்க. 40க்கும் மேற்பட்ட மனிதர்கள் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. 6 வயசு குழந்தை அடிபட்டு இருக்கு. இவங்க காட்டு மிராண்டி காலத்துல கூட சேர்த்துக்க முடியாத ஒரு கும்பல் தான் இன்னைக்கு இருக்கிற காவி கும்பல். அடிச்சு உடைச்சு ரணகலப்படுத்திட்டாங்க பாருங்களேன். பாத்தீங்கல்ல எவ்வளவு கேடு கட்டத்தனம். 2024ல ஒரு ஜனநாயக நாட்டுல இந்த கேடு கட்டத்தனத்தை நம்ம வேடிக்கை பார்க்க போறோம் இல்ல? நீங்க அப்படியே இந்த பக்கம் வாங்குங்க. வடமேற்கு டெல்லியில ஒய் பிளாக் என்ற பகுதியில ஒரு மசூதி இருக்குங்க, பெரிய மசூதி. அந்த மசூதி ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு பொய்ய சொல்லி துணை ராணுவ படையோடு காவல்துறையோடு புல்டோசரோடு இந்த காவி கும்பல் வந்துருச்சு. யார் யார் வந்ததுன்னா அங்க இருக்கிற கார்பரேஷன் வருது. கொஞ்சமாவது கூச்சம் வேணா. ஒரு சக மனிதனுடைய வழிபாட்டு தலத்தை எந்த அடிப்படையில் இடிக்க வந்த? கேஸ் நடத்தல, கேஸ்ல தீர்ப்பாகல, இதை இடின்னு சொல்லல, நீ பாட்டு கேள்வி போட்டோன்னே வந்து நிக்கிற. அதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? பிரீத் ஷிகோரி, அவன் ஒரு ஏற்கனவே பல கலவரங்களை தூண்டி விட்டவன். அவன் தான் இந்த மசூதி ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டிருந்து கிளப்பி விட்டு புகார் கொடுத்திருக்கான். புகார் கொடு, கோர்ட்டுக்கு போ, பாத்துக்கலாம் அப்படின்னா இங்க கோர்ட்டு போனோடனே கிளி கிளின்னு ஆக போறது இல்லை. நமக்கெல்லாம் நம்பிக்கையே இல்லை. ஒரு மக்கள் புரட்சி வெடிக்காம இங்க எந்த மாற்றமும் வராது. அதான் இப்ப இதுக்கு என் மனநிலை. அங்க போய் ஒரு சங்கி பையன் கம்ப்ளைண்ட் கொடுத்தோடனே அப்படி தூக்கிட்டு வர்றானுங்க அடிக்கிறதுக்கு உடைக்கிறதுக்கு. ஆனா மக்கள் முழிச்சுக்கிட்டாங்க. ஏற்கனவே இப்படி டெல்லியில வீடுகளை இடிக்கும் போது மார்க்சிஸ்ட் communist கட்சியினுடைய எம்பி பிருந்தாகரத்தை அப்ப போய் நின்னாங்க. புல்டோசர் முன்னாடி நின்று என் மேல ஏத்திட்டு போடா அப்படின்னு நின்னாங்க. கோர்ட்டு கொடுத்த தடையாணையை வாங்கி வச்சுக்கிட்டு நின்னாங்க. அப்புறமும் அவன் கேட்க மாட்டேன்ட்டான், அதுக்கப்புறமும் உடைச்சானுங்க. அந்த இடத்துல மக்கள் புத்திசாலித்தனமா இருந்தாங்க. மக்கள் என்ன புத்திசாலித்தனமா இருந்தாங்க தெரியுமா? மொத்த மக்களும் கையை ஒன்னா பிடிச்சுக்கிட்டான். மொத்த மக்களும் கையை ஒன்னா பிடிச்சுக்கிட்டு அந்த மசூதியை சுத்தி எல்லாரும் கெரோ பண்ணி கையை இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு மனித சங்கிலியா நின்னுக்கிட்டாங்க. அதுல குறிப்பா மசூதியை சுத்தி பெண்கள் நின்னாங்க. ஒட்டுமொத்த மக்களும் மத வேறுபாடுகளை தாண்டி வந்து நின்னாங்க. இந்த இடத்துல மிரண்டு போச்சு அரசு, மோடி அரசு. அங்க இருந்த கார்பரேஷன் ஏதாவது ஒண்ண பண்ணி இந்த மசூதி இடிச்சிடலான்னு வந்தவன் புறா நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டான். கடைசியில மக்கள் ஒண்ணு சேர்ந்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி அடிச்சு விரட்டிட்டாங்க. கொண்டு வந்த புல்டோசரோட ஓடு, துணை ராணுவ படம்லாம் கிளம்பு அப்படின்னு கிளப்பி விட்டாங்க. அப்போ ஒண்ணு உங்களுக்கு புரியுதா? எந்த பெரிய அதிகாரமா இருந்தாலும் எவ்வளோ பெரிய மெஷினை தூக்கிட்டு வந்து நின்னாலும் மக்கள் ஒற்றுமையாக இருக்கிற இடத்துல அதிகாரத்தால ஒரு துருப்பிடிச்ச ஆணியை கூட பிடுங்க முடியாது. அதுதான் நம்ம கத்துக்க வேண்டிய இடம் தோழர்களே.
ये देखो, वाई ब्लॉक की वही मस्जिद है जिसके लिए प्रीत भाई और उसकी टीम ने सड़क से लेकर कोर्ट तक संघर्ष किया था। आज तक सुनने में आया था कि औरतों का मस्जिद में घुसना हराम है, लेकिन आज तो अंदर घुस गए, छत पे चढ़ गई। ये देखो, आज तो मुल्ले भी मुल्लानियों की शरण में आ गए। ये देख लो अच्छी तरह, आगे से ये नहीं कहेंगे कि हराम है इनका घुसना।
அப்ப இன்னைக்கு நமக்கு பாடம் என்ன தெரியுமா? வடமேற்கு டெல்லியில ஒய் பிளாக் பகுதியில மக்கள் எப்படி கம்பீரமா கை கோர்த்து நின்னாங்களோ அது மாதிரி நின்னா மட்டும்தான் இந்திய ஜனநாயகத்தையும் இங்க இருக்கிற மக்களையும் காப்பாற்ற முடியும். அதைத்தான் நான் சொல்றேன்.